வயது முதிர்வால் ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்த முன்னாள் பிரதமர் ManmohanSingh கடந்து வந்த பாதையை தற்போது பார்க்கலாம். பஞ்சாபின் கா என்ற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர் ManmohanSingh. பொருளாதாரத்தில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். பஞ்சாப் பல்கலையிலும் டெல்லி பல்கலையிலும் பணியாற்றினார். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலும் கௌரவ பேராசிரியராக பணியாற்றினார். இந்திய அரசின் பொருளாதார ஆலோசகராகவும் பணியாற்றிய ManmohanSingh ரிசர்வ் வங்கி கவர்னராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை திட்டக்குழு துணைத் தலைவராக பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வரை பிரதமரின் பொருளாதார ஆலோசகராகவும் பதவி வகித்தார் ManmohanSingh. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு வரை முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் ஆட்சியில் நிதியமைச்சராக ManmohanSingh பதவி வகித்தார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பிரதமராக பத்து ஆண்டுகள் பதவி வகித்தார் ManmohanSingh. தொன்னூற்றி இரண்டு வயதான ManmohanSingh கவலைக்கிடமான நிலையில் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். முன்னாள் பிரதமர் ManmohanSingh தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் காலமானார். வயது முதிர்வால் ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக அவதிப்பட்டு வந்த முன்னாள் பிரதமர் ManmohanSingh அவ்வப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் மன்மோகன் சிங்கின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமான நிலையில் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் மருத்துவமனைக்கு விரைந்தனர். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டாவும் மருத்துவமனைக்கு விரைகின்றார். இதற்கிடையே இரவு ஒன்பது பதினைந்து மணி அளவில் முன்னாள் பிரதமர் ManmohanSingh உயிரிழந்ததாக எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. ManmohanSingh மறைவுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் ManmohanSingh மறைவை முன்னிட்டு நாடு முழுவதும் ஏழு நாட்களுக்கு துக்கம் கடைபிடிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இன்று அனைத்து அரசு நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்தும் உத்தரவிட்டுள்ளது.